இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை ரொம்பவே காமெடியான கதை. இது வெறும் சிரிக்கிறதுக்கு மட்டும்தான். ஒரு ஊரில் ஒரு விவசாயி, அவர் வந்து காலையிலே எழுந்து தன்னோட வேலை செய்கிறதுக்காக போயிட்டார். வயல் பக்கத்தில் மண்ணுக்கிட்ட மண் வெட்டி வச்சு பள்ளம் தோண்டிட்டு இருந்தார். அது அவருடைய வேலை. அவர் அந்த வேலை செஞ்சுட்டே இருந்தார். திடீர்னு பார்த்தா அவரோட மண்வெட்டி காணாமல் போயிருக்கு காணாமல் போயிடுச்சு. அவர் எங்கே தேடி பார்த்தாலும் அந்த மண்வெட்டி கிடைக்கவே இல்லை. ஐயோ, என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா அந்த மண்வெட்டி இருந்தால் தான் அவருக்கு அன்றைக்கி வேலை. உடனே கடவுள்கிட்ட வேண்டுறாரு, கடவுளே என்னோட மண்வெட்டியை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடு அப்படின்னு சொன்ன உடனே கடவுள் வந்து அந்த விவசாயி முன்னாடி வந்து நின்றுடுறாரு. இவருக்கு ஒரே அதிசயம், ஒரே ஆச்சரியம், ஐ கடவுளே வந்துட்டாரே அப்படின்ட்டு. அப்போது கடவுள் வந்து கேட்குறாரு, ஒரு தங்க மண்வெட்டி, அதாவது ஃபுல்லாகவே தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு மண்வெட்டியை காட்டி இது உன்னோட மண்வெட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த விவசாயி என்ன சொல்கிறாரு, ரொம்ப நேர்மையாக, இல்லை கடவுளே இது என்னோட மண்வெட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு வைர மண்வெட்டியை காட்டுறாரு. அதாவது முழுக்க முழுக்க ஒரு வைரத்தால் ஆன ஒரு மண்வெட்டியை காட்டுறாரு. இது உன்னோட மண்வெட்டியா அப்படின்னு கேட்குறாரு. விவசாயி சொல்கிறாரு, இதுவும் என்னோட மண்வெட்டி இல்லை கடவுளே அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவதா இந்த விவசாயியோட மண்வெட்டியை காட்டி இது உன்னோட மண்வெட்டியான்னு கேட்குறாரு. ஆமாம் கடவுளே, இதுதான் என்னோட மண்வெட்டி அப்படின்னு சொல்கிறாரு. கடவுள் வந்து இந்த விவசாயியோட நேர்மையை பார்த்து, சரிப்பா நீ ரொம்ப நேர்மையாக இருக்க, அதனால் இந்த தங்க மண்வெட்டி, இந்த மை வைர மண்வெட்டி, அப்புறம் உன்னோட மண்வெட்டி மூணுமே சேர்த்து நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே நன்றி சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிடுறாரு. இவர் மூணு மண்வெட்டியும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே இவரோட மனைவி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. சொன்ன உடனே அவங்க மனைவி வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. கடவுள்கிட்ட இன்னும் எதனாவது கேட்க வேண்டியதானே, இன்னும் எதனா ஒரு பொருளை தொலைச்சிரு, எதையாவது கேளு, இன்னும் நிறைய நமக்கு பொருள் கிடைக்கும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போது அந்த விவசாயி சொல்கிறாரு, அதெல்லாம் என்னால் முடியாது, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ திடீர்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது திருப்பியும் பார்த்தா அவங்களோட வாய்ஸ் கேட்கவே இல்லை. திரும்பி பார்த்தா அவங்க மனைவி காணாமல் போயிடுறாங்க. எங்கே போனாங்கன்னு தேடி தேடி பார்க்குறாரு, அவங்க மனைவி சுத்தமாக காணாமல் போயிடுறாங்க. அப்போ திருப்பியும் கடவுள்கிட்ட வேண்டாரு, கடவுளே என்னோட மனைவியை கண்டுபிடிச்சி கொடு கடவுளே அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே திருப்பியும் கடவுள் வந்து அந்த விவசாயி முன்னாடி வராரு. வந்த உடனே என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. எங்கள் மனைவி வந்து காணாமல் போயிட்டாங்க, கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ கடவுள் சொல்கிறாரு. கடவுள் வந்து முதல்ல நயன்தாராவை காட்டி இது உங்கள் மனைவியா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டவுடனே ஆமாம் கடவுளே அப்படின்னு சொல்லிடுறாரு விவசாயி. கடவுளே ஷாக் ஆயிட்டாரு. என்னப்பா இதுவும் மனைவியான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லிட்ட. ஆமாம் கடவுளே, இப்போ நீங்கள் நயன்தாராவை காட்டுவீங்க, இது உங்கள் மனைவியான்னு கேட்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லுவேன். அடுத்து த்ரிஷாவை காட்டுவீங்க, இது உங்கள் மனைவியான்னு கேட்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லுவேன். அடுத்து என் பொண்டாட்டியை காட்டுவீங்க, இதுவும் மனைவியான்னு கேட்பீங்க, ஆமான்னு சொல்லுவேன். நீ ரொம்ப நேர்மையாக இருக்கேன்னு சொல்லிட்டு மூணு பேருமே எனக்கு கொடுத்துருவீங்க. என்னால் மூணு பேருக்கெல்லாம் வச்சு சாப்பாடு போட முடியாது கடவுளே, ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராவை கேட்டுருவாரு. இதனால் கடவுள் வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுவார். இது வெறும் சிரிக்கிறதுக்கு மட்டும்தான். அந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.